Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பாவக்காய் வச்சு அருமையான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது வந்து கசப்பே தெரியாது. தோசைக்கு, சப்பாத்திக்கு, அதே மாதிரி சாதத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
இப்போ அந்த பாவைக்காய் தீயல் பண்ணுறதுக்காக நான் ஒரு பாவைக்காய் எடுத்துருக்கிறேன். இது நாம் வந்து கட் பண்ணணும். நைஸாக கட் பண்ணிக்கோங்க, அதாவது தின்னா பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது நடுவில் உள்ள விதையெல்லாம் மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்றேன். எவ்வளோ நைஸாக உங்களுக்கு கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக, அதாவது தின்னா கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக உப்பை இதில் இப்படி புரட்டி விட்டுடலாம். அப்போ தான் நம்ம இது ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும். ஓகே, அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் ஏது எண்ணெய் குக் பண்ணுவீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. நிறைய எல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணலை. இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஆயிலும் ஆகவே ஆகாது. ரொம்ப கொஞ்சமாக ஆயில் தான் ஆகும். ஆயில் வந்து சூடாகிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. சேர்த்து சேர்த்து போடாதீங்க. ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் இருந்துன்னா ஒரு சின்ன பாவைக்காய் கூட வேணாம், உனக்கு உங்களுக்கு இந்த மாதிரி செய்துக்கலாம். அளவோடு போட்டால் போதும். பாவைக்காய் வந்து ரொம்ப போட்டாலும் ரொம்ப போட தேவையில்லை, அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒன்றும் முழுசாகவே இதில் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். நான் கட் பண்ணது அவ்வளோ, அதுக்குள்ள ஸ்பேஸ் இருக்குது. இல்லைன்னா வந்து ரெண்டு வாட்டியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஓகே, இப்போ ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு சைடு சிவந்துருச்சுன்னா நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு. ஆனாலும் இன்னும் ஃப்ரை ஆகணும். பாருங்கள், ஒரு சைடு செவந்திருக்கு. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டேன். இனிமேல் நாம் வந்து அந்த சைடும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். ஓகே, உங்களுக்கு வந்து பாவக்காய் நிறைய இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி பாவக்காய் நிறைய சேர்க்க வேண்டாம். நான் வந்து ஒரு பாவக்காய் மீடியம் சைஸ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு சின்னது கூட சேர்க்காத ஒரு வாட்டி கூட போட்டு ஃப்ரை பண்ணணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வந்து நாம் எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். நான் கேஸ் ஆஃப் பண்ணுறேன். பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் கரெக்டாக நல்லா செவந்து நீட்டாக ஃப்ரை ஆகி கிடச்சிருக்கு. பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பார்த்தா இப்படியே சாப்பிடலாம் போலே இருக்குது இல்லையா? இது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் இந்த வறுத்த நெய் தான் ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஓகே, இதில் வந்து நாம் இப்போ துருவின தேங்காய் ஒரு முக்கால் கப்பு சேர்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்புக்கு முக்கால் கப்பு. வந்து ஆயில் சூடாகிடுச்சு. இதில் வந்து தேங்காய் போட்டுடலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் வந்து யுவன் யுவனாக இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வறுபட்டுரும். நான் எப்போ அப்படி தான் பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ணலை. இப்போ வறுத்து எடுத்துடலாம். வறுபடும் போது இதில் வந்து நாம் ஒரு மூணு பல் பூண்டு, ஃப்ளேம் வந்து லோக்கும் மீடியத்துக்கும் இடையில வச்சுக்கோங்க. ஒரு நாலு சின்ன வெங்காயம் அதையும் சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். இந்த தேங்காய் வந்து ஒரு சிவந்த கலரில் நம்ம வறுத்து எடுக்கணும். கறியை விட்டுறாதீங்க, ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது. ஆனால் சுவந்து இருக்கணும் நல்ல தேங்காய், அதுதான் நல்லா இருக்கும் இந்த கறிக்கு டேஸ்ட்டு. வந்து பாதி வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு பிஞ்ச் பெப்பர் மிளகு சேர்க்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்சு சீரகம் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாலாலாம் நம்ம சேர்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய மிளகாய்த்தூள். நான் வந்து காஷ்மீரி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் நிறைய சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து டீஸ்பூன் தான், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துப்போம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். இந்த சூட்லேயே அந்த மசாலா எல்லாம் நல்லா வறுபட்டுரும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துடணும். பார்த்தீங்களா, அந்த சூட்லேயே அதோட கலர்லாம் மாறிடுச்சு. போதும், ஆறட்டும். கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அப்புறம் வந்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கணும். கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக போதும், ரெண்டு பிஞ்சு போதும். வெந்தயம் வந்து ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். பாருங்கள், வெந்தயம் இவ்வளவுதான், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கடுகு வெடிக்கட்டும். வெந்தயம் சிவந்துடுச்சு. ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அது கூட வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துருக்குறேன், அதுவும் வதங்கட்டும். ஒரு காஞ்ச மிளகாவும் கூட சேர்த்துறேன். மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சு நம்ம வதக்கி எடுத்துடலாம். வச்சதும் மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். சைஸில் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம நேரமே சேர்த்துருக்குறோம், ஆனாலும் ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். இப்போ இதில் வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அதை நான் இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரிப்போம். ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கும் லோக்கு இடையில தான் நான் வச்சுருக்கிறேன்.
எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இனி இது கூட வந்து நம்ம புளி ஊற வச்சுருக்கோமே, அந்த புளியோட ஜூஸை சேர்த்துடலாம். புளி வந்து இனி ஜாஸ்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட தேவைப்படுதுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் தான் எடுத்துருக்கிறேன். இது கரெக்டாக தான் இருக்கும். பாருங்கள், கொதிக்குது. இந்த புளியோட ஜூஸையும் சேர்த்துடலாம். இதுவும் ஒரு அரைக்கப்பு இருக்கும். இதில் வந்து ஒரு அரைக்கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கப்பு தண்ணியும் சேர்த்துட்டேன். நல்லா கொதிக்கட்டும். ஆனால் உப்பு சேர்க்கணும். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஃப்ளைம் வந்து கூட்டி வச்சுருக்கிறேன் கொதிக்கிறதுக்காக. உப்பு புளியெல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. புளி கரெக்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். காரம்லாம் ஜாஸ்தி ஆகலை. கொதி வரட்டும். கொதிக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைக்க பாருங்கள். கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். இந்த புளிப்பு காரம் எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கிளறி விட்டுப்போம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நாம் வந்து இந்த பாவைக்காய் வறுத்து வச்சுருக்கதை சேர்த்துடலாம். பாருங்கள், அதையும் போட்டுறேன். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இடையில கொஞ்சம் திறந்து பார்த்து கிளறி விட்டுப்போம். ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் அந்த பாவைக்காவோட அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா இருக்கும்.
பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். அருமையான நம்ம பாவைக்காய் கிரேவி சூப்பராக கிடச்சிருக்கு. நாங்கள் இங்கே வந்து தீயல்னு சொல்லுவோம். இதுக்கு தேங்காய் வறுத்து பண்ணுறதுனால தீயல்னு சொல்லுவோம் கேரளாவில். இன்னும் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம். ரொம்ப அருமையாக இருக்குது. பாவைக்காவோட கசப்பே தெரியல. இது உங்களுக்கு வச்சுருந்து ரெண்டு மூணு நாள் வரைக்கும் சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாது. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம அருமையான பாவைக்காய் தீயல் சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் நீங்கள் தெரிவிக்கணும். இது வந்து தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்ற, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்ற ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூட. நம்ம ஆயிலெல்லாம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் சப்போர்ட் தான் என்னுடைய சேனலுக்கு முன்னேற்றம். Okay, thank you.